கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பீங்க விளக்கேற்றுறதுக்காக. என் வீட்டில் நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோங்கிறத நீங்களும் எங்கள் கூட வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். கோவிலுக்கு நாங்கள் போகிறோம், கோவிலுக்கு என்ன பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம், கோவிலில் போய் எப்படி விளக்கேற்றுறோம், எங்கள் வீட்லேயும் ஹாப்பியாக எப்படி விளக்கேற்றுறோங்கிறதையும் நீங்கள் எங்கள் கூட வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் எல்லாருமே டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். டீ குடிச்சிட்டு மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி காலையிலேருந்தே செம்ம வேலை எங்கள் வீட்டில். இருந்தாலும் எப்பயாச்சும் தானே வருது இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம், அதனால் வந்து சோம்பேறித்தனம் படாமல் செஞ்சிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சிட்டு என்ன பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, நீங்களும் என் கூட வீடியோ என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஏன் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டு வந்தாச்சு. கடைக்கு போயிட்டு வந்துட்டு நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா 130 ருபீஸாக. நான் இது வந்து இவ்வளோ ரேட் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. It's okay, வாங்கியாச்சு ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே. அது ஃபுல்லாக தான் வரும்ட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பால் 3 பேக்கெட்டு, 3 பேக்கெட் பால். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இது வந்து ஜவ்வரிசி, இந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த ஜவ்வரிசி. ஒரு பேக்கெட் முந்திரி, நெய் பேக்கெட் ஒன்று. நெக்ஸ்ட் வந்து நான் இதை வச்சு தான் இப்போ வந்து செய்ய போகிறேன் பாயாசம். இது கூட தான் வந்து அந்த ஜவ்வரிசியில் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து ஜவ்வரிசியை தனியாக வேக வச்சு எடுத்துக்கிறேன். இவ்வளோவும் போட போகிறது கிடையாது, ரொம்ப அதிகமாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நான் வந்து இதில் கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோவும் தான் போட்டிருக்கேன். வேணா இன்னும் கொஞ்சம் இதில் பாதி, 1/4 கிலோ பாக்கெட் இது, 1/4 கிலோவில் பாதி வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது வேக வைக்கும்போது நல்லா சூடானதுக்கு பிறகு கை விடாமல் கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இது நான் தண்ணி இந்த அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இது நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பால் காய்ச்சிக்கிறேன். பாலில் வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி கம்மியாக வைப்போம். ஏன்னா நம்ம அதில் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் வச்சுருக்கோம் இல்லையா, இது ஆட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதனால எப்பவும் ஊற்றுற தண்ணியை விட ஒரு கொஞ்சமாக ஒரு கிளாஸ் கம்மியாக வச்சோம்னா அது ஆட் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். நான் எப்பவுமே அப்படி தான் செய்வேன். நான் பால் வச்சுட்டு ரெண்டும் ரெடியானதுக்கு பிறகு காட்டுறேன் உங்ககிட்ட எப்படி வந்திருக்குன்ட்டு. நான் வந்து இப்போது குண்டாவில் தான் வைக்க போகிறேனே. ஏன் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பெருசான பாத்திரம், பெரிய பால் பாத்திரம் எதுவும் இல்லை. பொங்கல் அன்னைக்கு செய்கிற அந்த பித்தளை குண்டா இருக்குது, இருந்தாலும் அது வந்து மேலே இருக்கா. சரி, இதுவே எனக்கு இப்போ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா மற்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் நான்வெஜ் யூஸ் பண்ணியிருப்போம், கொஞ்சம் மேலே இருக்குது. இந்த வீடு கட்டினதுக்கு பிறகு என்னால் எந்த பாத்திரத்தையும் ரொம்ப கழுவ முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து மேலே போட்டேன். உங்களுக்கே பார்த்தா தெரியும். இருங்க காட்டுறேன் பாருங்க, பிளாக் கலர் கவர் பாருங்க.
நிறைய பாத்திரம்லாம் மேலே தான் இருக்குது, அதனால அதை எடுக்க முடியாது ஹைட்டு. இதுவே எனக்கு கரெக்டாக இருக்கும் இப்போதைக்கு. பார்த்தீங்கன்னா இது பொங்கி வரணும். அதுவுமே ஜவ்வரிசி வச்சுருக்கேன் இல்லையா, ஜவ்வரிசியுமே நல்லா வேகணும். இந்த மாதிரி தொழவி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காம இருக்கும். இது ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். வெளியே போய் நான் கோலம் போடணும். மழை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால கோலம் போடாமல் இவ்வளோ நேரம் வச்சுருந்தேன். கரெக்டாக 6 மணி ஆக போகுது இல்லையா, அதனால வந்து இப்போ கோலம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கோலம் போட்டுட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு பிரசாதம் ரெடி பண்ணிட்டு நான் கோயிலுக்கு தான் போக போகிறேன். கோயிலுக்கு போயிட்டு நான் உங்ககிட்ட வீடியோவில் காட்டுறேன் நாங்கள் எந்த கோயிலுக்கு போகிறோம், எப்படி பிரசாதம்லாம் கொடுக்குறோம், எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத நீங்களும் என் கூட சேர்ந்து சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க, உங்களுக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறதையும். சென்னையில் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. காலையில் போட்ட கோலமே எப்படி அழிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரண்ட்டில் நல்லாவே தண்ணி வரும். அதனால சரி நம்ம சாயந்தரம் விளக்கேற்றதுக்கு முன்னாடி கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தேவையான கொஞ்சமாக குட்டியாக மட்டும் போட்டுக்கிட்டேன். நல்லா சூப்பராக போடுவோம் வாசல் எப்போவுமே. அதனால் சின்னதாக இப்போதைக்கு தேவையானது இதுவே வந்து விளக்கேற்றதுக்குள்ளேயே அழிஞ்சு. ஹாய்ங்க, இது பொங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறேன். எனக்கு டவுட்டு, ஏன்னா எனக்கு அந்த மாதிரி இருக்குது. சரி உங்களுக்கும் அப்படி இருக்கா அப்படிங்கிறத கேட்கலாம் அப்படி தான் கேட்குறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாள்லாம் கூட நம்மளுக்கு வந்து டயர்டு இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம். என்னடா வேலை செய்யலாம், என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஒரு நல்ல நாள்னு வரும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப டயர்டாக, ஐயோ படுத்தா போதும்டா, தூங்கணும் போல இருக்குது, ரொம்ப டயர்டாக கை கால் அசதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாருக்கெல்லாம் இருக்கும்னு சொல்லுங்கள். உண்மையாகவே எனக்கு இருக்கும். இந்த நாள்னு கிடையாது, செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம என்னைக்கெல்லாம் சாமி கும்பிடணும், இல்லை வீட்டில் கொஞ்சம் ஒருவேளை மனசே அப்படி ஏற்றுக்குதா என்ன தெரியல, இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது நிறைய வேலை இருக்குது, நம்ம மனசுக்குள்ளேயே யோசிச்சு யோசிச்சு அது வந்து நம்மளுக்கே டயர்டாக இருக்குமா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. யார் யாருக்கெல்லாம் இப்படி இருக்குங்கிறத சொல்லுங்க. இதையும் தாண்டி நிறைய பேர் யூடியூப்ல வந்து நல்லா சுறுசுறுப்பாக வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் பிடிச்சிருக்கு, நம்மளுக்கும் இன்னும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்குது நம்மளும் செய்யணும் அப்படிங்கிறத. யூடியூப்லேயும் சில நல்ல விஷயங்களாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இது வந்து பொங்கலை, ஏன்னா கொஞ்சம் பாத்திரமும் கனமான பாத்திரம், நிறைய பாலும் வச்சுருக்கிறதுனால அது பொங்கலை, அதுக்குள்ளே நம்மளுக்கு ஜவ்வரிசி வெந்துருச்சு. ஓகே, நான் இது பொங்குனதுமே உங்ககிட்ட காட்டுறேன். சூப்பராக பால் வந்து நம்மளுக்கு பொங்கிருச்சு. எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, பால் பொங்குனதுக்கு பிறகுதான் நம்ம அந்த ஜவ்வரிசியை வந்து ஆட் பண்ணுவோன்னு. நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கு பிறகு நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அந்த ஜவ்வரிசி ஃபுல்லாக போட போகிறது கிடையாது. லைட்டாக அந்த தண்ணியை எடுத்துடலாம். ஏன்னா பார்த்துட்டு தான் நம்ம ஊற்றலாம் தண்ணி.
ஓகே, இந்த ஜவ்வரிசி ஃபுல்லாக நான் வந்து போட்டுக்கிறேன். பொருள் எல்லாமே ஏலக்காய் ஆல்ரெடி அதிலே இருக்குந்துச்சு. நான் வெறும் முந்திரி பருப்பு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு திராட்சை வந்து பிடிக்காது, அதனால நான் வெறும் முந்திரி பருப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டோம். இன்னும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் நிறைய பொருளெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போதைக்கு நான் வந்து எதுவும் பண்ணாமல் வெறும் முந்திரி பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சமாக ராவாகவே இந்த நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா நின்று வேகட்டும் கொஞ்ச நேரத்துக்கு. கொஞ்சம் லைட்டாக அந்த கெட்டி பதம் வரும்போது நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே கெட்டியாக இருந்தால் பாயாசம் நல்லா இருக்காது. குடிக்கிற மாதிரி இருக்கணும், ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும். அது நம்ம வேற மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம வெளியே இப்போ வந்து பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது அவங்க வந்து வாங்கி குடிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம செய்யணும். இது போடுறதுக்கு தாங்க இப்போ நான் வந்து பாத்திரம் தேடணுமே, என்ன எதில் போடுறதுனே தெரியல. கொண்டு போகணும் இல்லையா, அதனால தேடிட்டு நான் வந்து காட்டுறேன் என்ன எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தேடி கண்டுபிடிச்சதுல எனக்கு நல்ல ஒரு பெரிய பாக்ஸாவே கிடைச்சிருக்கு. இது நல்லா, இதுல எதுவுமே இல்லை. ஆமா பார்த்தீங்களா, எதுவுமே இல்லை. இதை இன்னொரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் நான் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். கரெக்ட் சீக்கிரமாகவே செஞ்சாச்சு. நான் கூட லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டேன், சீக்கிரமாகவே செஞ்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை கழுவிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு விளக்கு ஏற்றும் போது பார்க்கலாம்.
கோயிலுக்கு செய்ய வேண்டிய பிரசாதம் செஞ்சு முடித்தோடனே டைம் எடுத்து பார்த்தா கரெக்டாக 5:55 ஆக போகுது. சரி, நம்ம சாமி கும்பிட்றதுக்கு தேவையானதெல்லாம் இறக்கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமி ரூம் பக்கம் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கு பிறகு வந்து எல்லாமே நம்ம குட்டி குட்டி அகல் விளக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சுருப்பேன் இல்லையா, அதுக்கப்புறம் அதை ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு நான் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் அங்கே அண்ணாமலையாருக்கு பெரிய தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அதையும் அழகாக பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். நான் என்ன பண்ணேன்னா, பிரசாதம்னு செஞ்சேன் இல்லையா, ரெண்டு என் வீட்டுக்கும் சாமி கோயிலுக்கும் சேர்த்தே நான் செஞ்சுட்டேன். அதில் பாதி மட்டும் எடுத்து என்னுடைய சாமிக்கு, எங்கள் சாமிக்கு வந்து நான் வச்சு படைச்சிட்டேன். கீழே ஏற்றுற விளக்கு வந்து நான் குலதெய்வத்துக்கு நாங்கள் ஏற்றுற விளக்கு, அது கீழே வச்சு நான் ஏற்றிட்டுருக்கேன். ஏன் கீழே வச்சு ஏற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அது மேலே வந்து பத்தலை, அதனால தான் நான் எனக்கு இது பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக மகாதீபம் ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் அழகாக ஆடி கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அந்த தீபம் ஏற்றுனாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தீபம் ஏற்றிட்டே இருக்கும் போதே எங்கள் பாப்பா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தா. அகல் விளக்குல திரியெல்லாம் போட்டு ஏற்றி வச்சுருந்தா, எண்ணெயை ஊற்றிட்டு திரியெல்லாம் போட்டு வச்சுருந்தா அவளே. நாங்கள் என்ன பண்ணோம்னா, கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்கு பாயாசம் வந்து கொஞ்சம் சூடாக இருந்துச்சு.
அங்கே போயிட்டு நம்ம சுட சுட கொடுத்தா எடுத்து குடிக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் என் பொண்ணுக்கிட்ட கொடுத்து அதை ஆற வச்சு கொடுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவளும் வீட்டில் இருந்த அந்த குட்டி ஃபேன் வச்சு ஆற வச்சு கொடுத்துட்டா. ரொம்பவும் ஆறலை. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து மழை டைமாக இருந்துச்சு கார்த்திகை தீபம் அன்னைக்கு. ஏன் அந்த டைம் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எடுக்க உங்களுக்கு அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது கார்த்திகை தீபம் முடிஞ்சு 1 வீக்கே ஆகியிருக்கும். அப்போ தான் நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். அதனால தான் நான் அப்போ நான் சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் சூடாக வெது வெதுப்பாக தான் நான் கொண்டு போயிருந்தேன் பாயசத்தை. பசங்க பார்த்தீங்கன்னா பெரிய பிள்ளையாக ஆகிற வரைக்குமே நான் தான் வந்து விளக்கு ஏற்றி வச்சிட்ருப்பேன். ஏன்னா சுட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நானே எல்லாமே பண்ணிவிடுவேன். பசங்களை எண்ணெய் அணையாமல் பார்த்துக்கோங்க, எண்ணெய் காலி ஆயிடுச்சுன்னா அதில் இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டே இருங்க, அது மட்டும் அவங்களுக்கு நான் கொடுப்பேன் அந்த வேலையை மட்டும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துக்குவேன். உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு விளக்கா ஏற்றி கொடுத்துருவேன்னா இவங்க வந்து ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்து வச்சுப்பாங்க. பாப்பாவும் என் பையனும் ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கிட்டு நான் அந்த தட்டில் ஒரு 2 விளக்கு 3 விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டே இருப்பேன். அவங்க வந்து படி அடியில இருந்தே வந்து ஒரு ஒரு விளக்காக ஏற்றிட்டு வருவாங்க. படிக்கு அடியில் ஃபஸ்ட்டு வச்சதை நான் உங்களுக்கு வந்து வீடியோ நடுவுலேயே உங்களுக்கு காட்டுறேன், எவ்வளோ அழகாக அவங்க வந்து விளக்குலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் யார் வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி பசங்களுக்கு விளக்கு போட ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். பொதுவாகவே சின்ன பசங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சம் வளர்ந்துட்டாதாங்க நம்மக்கிட்ட இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இன்னும் அது நடக்கலை இல்லையா, அதனால தெரியல. உங்கள் வீட்டிலலாம் எப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். என் பசங்க இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. இப்போது ஒரு 2-3 இயர்ஸாக தான் வந்து நல்லா செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு மற்ற பண்டிகையை விட இந்த மாதிரி தீபம் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த 3 நாளுமே அவ்வளோ ஹாப்பியாக வந்து விளக்கு போடுவாங்க. எங்கள் பாப்பா வீட்டுக்குள்ளெல்லாம் அழகாக ஒன்று ஒன்றா ஏற்றி வச்சுட்டு வந்துட்டா. எங்கெங்கே வைக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியுன்றதுனால அவங்களே வந்து எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சுட்டாங்க அந்த விளக்கு எல்லாமே. நான் வெறுமையாக உட்காந்த இடத்துல இருந்து ஏற்றி மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எப்படி கார்த்திகை தீபம் போச்சு, எப்படிலாம் நீங்கள் வந்து விளக்கேற்றி எவ்வளோ அழகாக வச்சுருந்தீங்க அப்படிங்கிறதும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி தான் எங்கள் வீட்லேயும் கார்த்திகை தீபம் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு விளக்கு இங்கே ஏற்றி முடிச்சுட்டு ஒரு 6:35 மேலே வந்து 6:35க்கு மேலே வந்து நான் வந்து முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். எங்கள் வீட்டாண்ட ஒரு சின்ன மலை இருக்கும். அந்த மலை மேலே முருகன் கோயில் இருக்குது. அவரை பார்க்குறதுக்கு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அது வந்து உங்களுக்கு நான் வீடியோ எண்டில் நான் வந்து என் முருகன் கோயிலை காட்டுறேன். அங்கேயும் போய் அழகாக விளக்கேற்றிட்டு இருந்தாங்க எல்லாரும். பார்த்துட்டு கொண்டு போன பிரசாதம்லாம் கொடுத்துட்டு வந்திருந்தோம்.
இப்படியே பேசிக்கிட்டே ரொம்ப நேரம், நான் இது வந்து ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு. ஒவ்வொரு விளக்கா நீங்கள் பார்த்துருப்பீங்க தட்டில் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ விளக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ விளக்கையும் ஏற்றி வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆச்சு. நானும் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணேன் வீடியோவை. என்னால் இவ்வளோ தாங்க கட் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா பார்க்க பார்க்க அழகாக இருந்துச்சா எல்லாமே. என் பையன் இந்த மாதிரி கேமராவை பார்க்குறது, அவங்க பண்ணுற ஒன்று ஒன்று சூப்பராக இருந்துச்சா. அதனால் என்னால் வந்து நிறைய விஷயத்தை கட் பண்ண முடியலை. அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து இருக்கிறத கொஞ்சம் ஜாஸ்தியாகவே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றுனது. நான் உங்ககிட்ட காட்டுறேன் இப்போது எவ்வளோ அழகாக ஏற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பார்க்கலாம் வாங்க. மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. எப்படின்னா ரொம்ப ஸ்பீடாக பெஞ்சு நம்ம ஏற்றுற விளக்குலாம் அணைக்கிற மாதிரியும் மழை பெய்யல. நெக்ஸ்ட்டு வந்து தூராமலேயும் இல்லைங்க, நல்லாவே மழை வந்து தூறல் போட்டுட்டு தான் இருந்தது. உங்களுக்கு அந்த தரையை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஆனாலுமே அழகாக விளக்கு எல்லாமே எரிஞ்சிச்சு. என் பையன் அழகாக சொல்லிக்கிட்டே இருந்தான், அம்மா கடவுள் இருக்காருமா ஏன்டா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அவன் அதை சொல்லிட்டு தாங்க மேலே ஏறிட்டே வந்தான். அப்போ கேட்கும்போது இந்த மழையிலையும் பாருங்கம்மா விளக்கு எப்படி எரியுது அப்படின்னு சொல்லியிருந்தான். கோலம்லாம் பார்த்தீங்களா எப்படி அழிஞ்சு போச்சு. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க, அதான் அழிஞ்சிருச்சு. என்னுடைய மிஷின் மேலெலாம் எங்கள் பாப்பா வந்து அழகாக வச்சுருந்தா விளக்கு. இங்கே 2 விளக்கு வச்சுருந்தாங்க, பெட்ரூம் உள்ளே ஒரு விளக்கு வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன். இன்னொன்று பண்ணியிருந்தா அவ, இது வந்துங்கன்னா ஏசிக்கு மேலே நேராக வச்சுருந்தா. நான் என்ன பண்ணிட்டேன்னா ஏசிலேருந்து கீழே இறக்கி வச்சிட்டேன். ஸ்டவ் மேலே ஒன்று வச்சுருந்தா. சூப்பராகவே அவள் வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க பசங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் போய் பார்க்கலாம்.
வீட்டில் வந்து சூப்பராகவே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். கோவிலுக்கு வந்து நான் செஞ்சேன் இல்லையா பாயாசம், அந்த பிரசாதம் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து கொடுக்கறதுக்கு வந்து கப்பு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த கப்பு ஒரு 20 சம்திங் அதுக்கு மேலே தான் எடுத்திருக்கோம். கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் என்ன கோவில் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாத்தையுமே எடுத்துட்டு கிளம்பிட்டோங்க. என் பசங்க வெளியே போய் பார்த்தா அந்த மத்தாப்பு இருக்குது பார்த்தீங்களா, தீபாவளிக்கு வாங்கின மீதி பட்டாசு இருந்துச்சு இல்லைங்களா, அதை வச்சு அழகாக வெடிச்சிட்டு இருந்தாங்க. சரின்னு ஒரு 2 மினிட்ஸ் அவங்களுக்கு டைம் கொடுத்து வெடிக்க வச்சுருந்தேன். நல்லாவே விளையாண்டுட்டு கோயிலுக்கு போயிருந்தோம். நான் சொன்ன மலை மேலே இருக்க முருகன் கோவில் இவர் தாங்க. யாரெல்லாம் சாமி கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ பார்த்து கும்பிட்டுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுளுங்க இவங்க. நான் கொண்டு போன எல்லா பிரசாதமும் மனசார தீர்ந்திருந்தது. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடைசியாக அப்பன் முருகனுக்கு அரோகரா சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. Okay, bye friends.